புடவை கனவில் வந்தால் என்ன பலன்? வணக்கம் நண்பர்களே, நம்மோட ஆழ்ந்த கனவுல புடவை வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு புடவையானது மரியாதைக்குரிய விஷயங்க. பெண்கள் சேலை அணிவது நாட்டின் கலாச்சாரமாக இன்னைக்குமே பின்பற்றி வராங்க. அந்த வகையில் உங்களோட கனவுல ஒவ்வொரு வண்ணம் கொண்ட சேலை கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை அன்னன்னைக்கு உடனுக்குடனே என்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புடவை அணிந்து இருப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. புடவை அணிஞ்சு இருக்கிறது போல கனவு கண்டா உங்களை பற்றி நீங்களே நேர்மறையாக உணர்றீங்க அப்படின்னு அர்த்தங்க. உங்க வாழ்க்கையில எப்போதுமே நல்ல தருணங்களை மட்டும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னும் கனவானது உணர்த்துகிறதுங்க. அருகில் இருக்கும் அனைவர்கிட்டையும் தொடர்ந்து நல்ல பாராட்டுகளை பெற்று வரீங்க அப்படிங்கிறதையும் குறிக்கும் விதமாக அமையுதுங்க. அடுத்ததா புடவை வந்து அணிவது போல, அதாவது புடவை கட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவுல புடவை அணிவது போல வந்து, அதாவது கட்டிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீங்களே உங்கள உங்களோட சுமந்து செல்றீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பிரச்சனைகளை ஆராய்ந்து விரைவில் அதில் இருந்து வெளிவந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அதனால உங்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவரது நீங்கள் நினச்சா மட்டும்தாங்க முடியும், வேற யாருனாலையும் முடியாது. இதுவே கனவுல வந்து புதிய புடவை எடுப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஏதாவது ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடையில போயிட்டு புதுசா உங்களுக்கான புடவை எடுக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா புதிய சேலை எடுக்கிற மாதிரி கனவு வந்தா உடல்ல சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளதுனால உடல் நலன்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதாவது உடல்ல வந்து நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணங்க.
பச்சை புடவை கட்டிய பெண் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது ஒவ்வொரு நிற மதிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பச்சை புடவை வந்து கட்டிய பெண் வந்து கனவுல வந்தாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்க போறத குறிக்கக்கூடியதுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, அல்லது யாருக்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வயதுக்கு வர ஸ்டேஜில் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வயதுக்கு வர ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து நல்ல கனவு தாங்க. நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற புடவை கட்டிய பெண் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி சிவப்பு நிற புடவை உடுத்திய பெண் கனவுல வந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த கனவு மூலமாக நமக்கு உணர்த்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக, உறவுகள் ரீதியாக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதில் இருந்து படிப்படிப்படியாக வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர் செய்யறதுக்கான ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயத்தில் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளிவரதுக்கான உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து உதவி செய்வாங்க. அவங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு உதவி செய்வாங்கங்க. இதுவே நீங்கள் திருமணத்துக்கு புடவை எடுப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நார்மலாக நீங்கள் புடவை எடுக்கிறதுக்கான பலன்கள் வேற. அதுவே உங்களுடைய கல்யாணத்துக்காக நீங்கள் புடவை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு உடல் நலனில் ஏதோ பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னா அர்த்தங்க. அப்போ இந்த கனவு நீங்கள் கண்டீங்க அப்படின்னா கண்டதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல் ரீதியாக வந்து தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடனே வந்து சரியான சிகிச்சை கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் அசால்ட்டாக விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிடுங்க. அதனால நான் நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த நோயிலிருந்து வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கான எல்லா சொல்யூஷனையும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக வந்து பார்க்கப்படுதுங்க. இதுவே வந்து கனவுல வெள்ளை புடவை அணிந்து பெண் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. விதவை பெண்ணுன்னு சொல்லலாம், அல்லது இந்த வெள்ளை புடவையில வராங்க அப்படின்னா கூட என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி வெள்ளை புடவை வந்து கட்டிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அணிந்த பெண்ணை கனவுல பார்த்தா உங்களோட வாழ்க்கையில செல்வம் சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஏதாவது வந்து பணம் வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தாராளமாக வந்து தொடரலாம். அந்த சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பல வகையில் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுடைய வரவு வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்ததாக மஞ்சள் புடவை கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. மஞ்சள் புடவை கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேண்டுதல் எதையோ நிறைவேற்றாம இருக்கிறீங்க அப்படிங்கிறதும், கனவு மூலமாக நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறதும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செய்த வேண்டுதலை மறந்துட்டீங்க அப்படிங்கிறத வேண்டுதலை உடனடியாக தெரிந்து கொண்டு நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான ஒரு அர்த்தம். அதனால் வேண்டுதல் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை செஞ்சிடுங்க. இல்லைன்னா உங்களுக்காக வேற யாராவது வேண்டியிருந்தா கூட அதை என்ன ஏதுன்னு கேட்டு அதை நிறைவேற்றிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிற புடவை அணிவது போன்று கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவுல நீங்கள் கருப்பு நிற புடவையை அணிவது போன்று வந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதிலிருந்து வி விடுபட போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதனால இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தெளிவாக ஆராய்ஞ்சு செயல்படுறது நல்லது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கும் புடவை வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. என்ன கலர் புடவை அப்படிங்கிறதையும் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நன்றி. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.